Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வெங்காயம் போட்டு நல்லா கத்திரிக்காய் போட்டு சூப்பராக ஒரு கார குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அந்த குழம்பு ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, வெங்காயம் போட்டு நல்லா கத்திரிக்காய் போட்டு ஒரு கார குழம்பு நல்லா ஸ்பைசியாக இருக்கும். சூப்பராக நல்லா கார குழம்போட இன்றைக்கி வந்து அது கேரட் பொரியல் பண்ணியிருக்கிறேன். அந்த குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே வந்து கடாய் பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சாச்சு. இப்போ நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் நல்லா சின்ன வெங்காயம், இவ்வளோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வெங்காய குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எனக்கு சட்டி காயட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன் நான். நல்லா எண்ணெய் வந்து நிறையா இருந்தாத்தே அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாளைக்கு வச்சு கூட சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் சேர்க்கணும். இந்த குழம்புக்கே வந்து வெந்தயந்தே ஒரு நல்ல மணம். வெந்தயம் சேர்த்துடலாம். நல்லா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்க்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா சேர்த்துக்கலாம். அது நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் நல்லா நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஒரு 2 தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணியும் போடலாம். நான் அரைச்சி போட்டிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்கும் நமக்கு, அதனால். இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நல்லா சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். டக்குன்னு குழம்பு வைக்கணும்னா நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா தக்காளி நல்லா குழம்பு மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். மூடி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக்காளி வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு வரும். இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ நம்ம வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து கத்திரிக்காய் நம்ம முட்டு முட்டை அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். உள்ள கத்திரிக்காயை சேர்த்துருங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நம்ம சிம்மில் வச்சு கத்திரிக்காயை நல்லா வணக்கி விட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள் போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயிலே இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சே வேக விட்டுறணும். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து கத்திரிக்காய் பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இந்த மசாலா இந்த உப்பு எல்லாம் காரம் எல்லாமே எல்லாம் பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள் சேர்த்துடலாம். குழம்பு தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரே ஒரு வணக்கு வணக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது தக்காளி அரைச்சி மிக்சி ஜாரில் கழுவுற தண்ணி. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன் நான், புளி கரைசல் அதையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். சூப்பராக இருக்குது. கொதிச்சு நல்லா அந்த கத்திரிக்காயோடு நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தோட. இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து கத்திரிக்காய் வெங்காயம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கவும் பார்க்கலாம். உப்பெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நல்லா கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக வெங்காயம் கத்திரிக்காய் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் வந்து தோசை ஊற்றிக்கிருக்கேன். பசங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி டைம் ஆயிடுச்சு. இங்கே சூப்பரான நமக்கு ஒரு கார குழம்பு நல்லா முட்டை கத்திரிக்காய் போட்டு நல்லா வெங்காயம் போட்டு சூப்பராக குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு வெங்காய கத்திரிக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு நல்லா சூப்பராக. அந்த வெங்காயத்தோட மணமும் அந்த வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நம்ம மசால் பொடி போட்டு செஞ்சிருந்தனால கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிடலாம், இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிடலாம் போல இருக்கும். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வெங்காயம் போட்டு காரக்குழம்பு ரெசிபி பார்த்தீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மசாலா தேவையில்லை. இப்படி இந்த மசாலா இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.